நல்ல ஒரு டேஸ்டான சோம்பேறி சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஹாஃப் கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண ஆனியனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறமா இது கூட நம்ம சிக்கன் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா தனி மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கலர் வரணுன்றதுக்காக கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கையாலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். சோம்பேறி சிக்கன் சொல்கிறதால நம்ம ஒன்றும் சோம்பேறியாக இருப்போம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த சோம்பேறி சிக்கன் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே நீங்கள் சுறுசுறுப்பாக ஆகிடுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த டிஷ் செய்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நேற்று நான் உளுந்து வடை செஞ்சுருந்தேன். அதோட எண்ணெய் வந்து மீதி ஆயிடுச்சு. அதனால தான் அதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் வாய் ஊறும். கண்டிப்பாக 15 மினிட்ஸ் வேக வச்சா போதும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா குக்காகி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு நம்மளுக்கு. இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட இல்லைன்னா ரைஸ் கூட, இட்லி தோசை இது மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபியும் கூட 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளோட சமையல் சோம்பேறி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.